அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் மதிய நேர பிரதான செய்திகளில் தொடர்வது தலைப்பு செய்திகள்.
சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளருக்கும் மத்திய வங்கியின் ஆளுநருக்கும் இடையில் சந்திப்பு. அம்பத்தலையிலிருந்து தெஹிவள வரையான நீர் விநியோக குழாயில் திடீர் பழுது. மொரட்டுவ, கல்கிசை உள்ளிட்ட பல பகுதிகளில் நீர் விநியோக தடை. சில பிரதேசங்களுக்கு இன்று பிற்பகல் 75 மில்லிமீட்டர் மழை பெய்யும் சாத்தியம். ஈரானின் ஆன்மீக தலைவர் அமெரிக்க ஜனாதிபதிக்கு மீண்டும் எச்சரிக்கை.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். நாட்டிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜோர்ஜியேவா இலங்கை மத்திய வங்கிக்கு விசேட கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்.
இதன்போது அவர் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டார். குறித்த சந்தர்ப்பத்தில் கருத்து வெளியிட்ட மத்திய வங்கி ஆளுநர் தற்போதைய நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் சர்வதேச நாணய நிதியம் வழங்கும் தொடர்ச்சியான ஒத்துழைப்பு தொடர்பில் அவர் தமது நன்றியை தெரிவித்தார். விசேடமாக கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கும் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கும் வழங்கிய தொழில்நுட்ப மற்றும் நிதி ஒத்துழைப்பு நாட்டின் பொருளாதார மீட்சியில் தீர்க்கமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை தற்போதைய நிதியியல் வேலை திட்டத்தின் கீழ் வெளிப்படுத்தியுள்ள மிக தெளிவான முன்னேற்றம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட கலாநிதி கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா இலங்கையின் பொருளாதார பயணத்தை வெற்றியின் கதை என அறிமுகப்படுத்தினார். பொருளாதார நெருக்கடியின் பின்னர் நாட்டின் பேரின பொருளாதார ஸ்திரத்தன்மையை மீண்டும் ஏற்படுத்தும் போது மத்திய வங்கி நிறைவேற்றிய சுயாதீன மற்றும் பொறுப்புமிக்க கடமைகளையும் அவர் விசேடமாக பாராட்டினார். கடந்த காலப்பகுதியில் நாடு முகம் கொடுத்து சவால் மிக்க பின்னடைவுகளை முடிவுக்கு கொண்டு வந்து இலங்கை தற்போது உயர்ந்த பொருளாதார அபிவிருத்தியை நோக்கி பயணிப்பதற்கு பொருத்தமான வலுவான அடித்தளத்தை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா சுட்டிக்காட்டினார்.
டித்வா புயலினால் அனர்த்தங்களுக்குள்ளான பெருந்தோட்ட வீடுகளுக்காக காணி இல்லாவிட்டாலும் முழுமையான நட்டஈட்டை வழங்குவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். இதனிடையே பெருந்தோட்டங்களுக்கு சொந்தமான காணிகள் மற்றும் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணிகளை தேசிய பொருளாதாரத்தில் ஈடுபடுத்தும் முறைமை தொடர்பில் இன்றைய பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது.
ඒ පර්චේස් 10
அந்த 10 பேஜ்களை வழங்குவது போன்று அந்த பகுதியில் பல ஏக்கர் கணக்கான நிலங்களில் நூற்றுக்கணக்கானவர்கள் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு என்ற காணி இல்லை. இது தொடர்பில் எவ்வாறான திட்டங்களை முன்னெடுத்துள்ளீர்கள் என எனது இரண்டாவது கேள்வியாக கேட்க விரும்புகிறேன்.
සාය දෙවෙනි ප්‍රශ්නෙන් අහනවා.
දිත්වා සුලිකුණාටුවේ
වැඩිම හානි සිදු වුණේ ලයිම් කාමරවල හිටපු ජනතාවට.
தோட்ட குடியிருப்புகளில் வசித்த மக்களே டித்வா புயலால் பாதிக்கப்பட்டனர். அவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதற்கு மேலதிகமாக 50 லட்சம் வழங்குவதற்கு முன்னர் தீர்மானித்தோம். அவர்களுக்கு காணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும், தோட்ட குடியிருப்புகளில் வாழ்கின்றவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த நிவாரணத்தை வழங்குவதற்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். அது ஒரு விடயமாகும். இன்னொரு பக்கம் ஜனாதிபதி பாராளுமன்றத்திற்கு வருகை தந்து நன்றாக தெளிவுபடுத்தினார். இந்த நாட்டில் வெறுமையாக காணிகள் இருக்க முடியாது, அதனை நாம் விவசாயத்துக்கு பயன்படுத்த வேண்டும், அதற்கு பொருளாதார இயலுமை கிடைக்கும், அதனை நாட்டிற்காக பயன்படுத்த வேண்டும் என கூறினார். அதற்கு அமைய நாம் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கும் அறிவித்துள்ளோம், உங்களுக்கு சொந்தமாக வெறுமையாக உள்ள நிலங்களில் பயிரிடுங்கள். அவ்வாறு பயன்படுத்தப்படாத நிலங்கள் தொடர்பில் 4 மாதத்தை சுட்டிக்காட்டி பத்திரிகைகளில் அறிவித்துள்ளோம். நாம் 3000 ஏக்கர் காணியினை குத்தகைக்கும் வழங்கியுள்ளோம். அதற்கான காலப்பகுதி நிறைவடைய உள்ளது. இன்னும் 1.5 மாதத்தில் 5000 ஏக்கரை குத்தகைக்காக பத்திரிகைகளில் பிரசுரித்து வழங்கவுள்ளோம். அதனை மக்கள் முன்பாகவே செய்வோம். முன்னர் போன்று பின்கதவால் செய்ய மாட்டோம். தனியார் பெருந்தோட்ட நிறுவனங்கள் தங்களுடைய காணியை அபிவிருத்தி செய்யாவிட்டால், இடை குத்தகைக்கு வழங்கியேனும் செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் அதற்கு எதிராக அரசாங்கமாக நடவடிக்கை எடுக்க நேரிடும். அரசாங்கமாக அதனை யோசிக்க வேண்டும் அல்லவா?
ඉදිරියේදී රජය අපි තීන්දුවක් ගන්න වෙනවා. මොකද රටක් හැටියට අපිට කල්පනා කරන්න වෙනවනේ.
අපි දකිනවා බොහෝ වෙලාවට
நாம் காண்கிறோம், பெரும்பாலும் LRC காணிகள் வெறுமையாக காணப்படுகின்றது. அது தொடர்பிலான செயற்பாடுகள் தொடர்பில் உங்களிடம் கேள்வி எழுப்புகின்றேன்.
කියලා මම ඔබතුමාගෙන් අහනවා.
රට පුරාම ව්‍යවසායකයින්
நாடளாவிய ரீதியில் தொழில் முயற்சியாளர்கள், இளைஞர்கள் வேளாண்மை செய்வதற்காக அமைச்சுக்கு கோரிக்கை விடுத்தனர். அது தொடர்பில் ஆராய்ந்து சிறந்த திட்டம் ஒன்றை முன்வைக்க உள்ளோம். இளைஞர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் சிறந்த பதிலொன்றை நாம் வழங்க உள்ளோம். காணிகளை பகிர்ந்தளிக்கும் சட்டத்தின் ஊடாக அதனை வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
යටතේ අපි කටයුතු සූදානම් කරලා තියෙනවා.
பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட பாராளுமன்ற முன்னாள் பணிக்குழாம் பிரதானியும் பாராளுமன்றத்தின் பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்தகுமார குலரத்ன தமக்கு எதிரான குற்றச்சாட்டு தொடர்பாக பதில் வழங்குவதற்காக ஒரு மாத கால அவகாசம் கோரியுள்ளார். இதற்கு முன்னர் அவருக்கு 14 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது.
இதற்கு முன்னர் அவருக்கு 14 நாட்கள் கால அவகாசம் இதற்காக வழங்கப்பட்டிருந்தது. இதன்படி சமிந்தகுமார குலரத்ன கோரிய மேலதிக காலத்தை அவருக்கு வழங்கியுள்ளதாக சபாநாயகர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே சமிந்தகுமார குலரத்ன தொடர்பான ஆவணங்கள் அடங்கிய கோப்பொன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. சமிந்தகுமார குலரத்ன தொடர்பான முதற்கட்ட அறிக்கையின் பரிந்துரைகளின் அடிப்படையில் பாராளுமன்ற பணிக்குழாம் ஆலோசனை சபையின் தீர்மானத்திற்கமைய குறித்த ஆவணக்கோப்பு கையளிக்கப்பட்டதாக சபாநாயகர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற பணிக்குழாம் பிரதானி மற்றும் பாராளுமன்றத்தின் பிரதி செயலாளர் நாயகமாக பணியாற்றும் போது தனது முந்தைய சேவை காலம் தொடர்பான தவறான தகவல்களை சமர்ப்பித்து பாராளுமன்ற அதிகாரிகளை திசை திருப்ப முயற்சித்ததுடன் பதில் கடமை புரிந்த ஒரு வருட காலத்தின் அடிப்படையில் நியமனத்தை பெற்றுக்கொண்டமை மற்றும் அந்த பதவிக்குரிய சம்பள மட்டத்தை விட அதிக சம்பளத்தை பெற்றுக்கொண்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியமை போன்ற குற்றச்சாட்டுகளின் கீழ் சமிந்தகுமார குலரத்ன பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு மாநகர சபையில் இடம்பெற்றுள்ளதாக கருதப்படும் ஊழல் மோசடி தொடர்பில் ஆராயும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிற்கு லஞ்ச ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பின் தலைவர் யாமுனி காமந்த துஷார சென்றிருந்தார்.
2010 தொடக்கம் 2025 வரையான காலப்பகுதியில் கொழும்பு மாநகர சபையில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் நடவடிக்கைகளால் அரசு சொத்துக்கள் அல்லது வருமானத்திற்கு ஏற்பட்ட பாரிய பாதிப்புகள் தொடர்பில் ஆராய்வதற்காக இந்த ஆணைக்குழு நிறுவப்பட்டது. வாய்மூல மற்றும் எழுத்துமூல சாட்சியங்களை வழங்குவதற்காக ஜாமுனி காமந்த துஷார் குறித்த ஆணைக்குழுவிற்கு நேற்று சென்றிருந்தார்.
කොළඹ මහනගර සභාවේ පාලනය කරපු
கொழும்பு மாநகர சபையை ஆட்சி செய்த உறுப்பினர்கள் விசேடமாக வாகன தரிப்பிடங்களுக்கு 2600 லட்சத்திற்கும் அதிகமான நிதி மோசடியான வரிப்பணமாக செலுத்த வேண்டியுள்ளது. அந்த நிதியை செலுத்துவதற்கு தவறியிருக்கின்றனர். கோடிக்கணக்கான வரிப்பணத்தை நகரசபைக்கு வழங்காமல் அதிகாரிகள் மற்றும் உறுப்பினர்கள் மோசடி செய்துள்ளார்கள். வரிப்பணம் அதேபோன்று நகரசபைக்கு சொந்தமான சொத்துக்களுக்கு வாடகை செலுத்தாமல் அவற்றை கையகப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் அல்ல, இந்த நகரசபையின் NPP அரசாங்கம் அவற்றை முறையாக அறவிட்டு பொதுமக்களுக்கு வழங்குமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
මහජනතාවටම ලබා දෙන්න කියලා ඉන්නවා.
கரைவலை மீன்பிடி தொழிலில் தற்போது நிலவும் பிரச்சினைகளை கண்டறிந்து தீர்வுகளை வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட குழு முதன் முறையாக கூடியுள்ளது.
இந்த குழு கடற்றொழில் அமைச்சின் செயலாளரின் மேற்பார்வையின் கீழ் இயங்குவதாக கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்தார். அரசு தரப்பிலிருந்து 7 பிரதிவாதிகளையும் கரைவலை மீன்பிடி சங்கத்திலிருந்து 6 பிரதிவாதிகளையும் கொண்டு இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. டிராக்டர் மற்றும் விஞ்ச் இயந்திரங்களை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் கரைவலை மீன்பிடி தொழிலினால் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கப்படுகின்றதா என்பதை நடைமுறை பரிசோதனைகளை நடத்தி தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு குழுவின் முதல் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக கடற்றொழில் பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.
சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தினால் வழங்கப்படும் உயிருள்ள விலங்குகளை கையாளும் சீ லைவ் அனிமல் சான்றிதழை பெற்ற தெற்காசியாவின் முதல் விமான சேவை நிறுவனமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இடம் பிடித்துள்ளது. உயிருள்ள விலங்குகளின் போக்குவரத்து சேவைக்காக வழங்கப்படும் உலகின் மிக உயரிய தரநிலை சான்றிதழாக இது கருதப்படுகின்றது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தமது சேவைகளை சர்வதேச தர கட்டளைகளுக்கு அமைய வழங்கியதனூடாக இந்த சான்றிதழை பெற்றுக் கொண்டுள்ளது.
මේක අයටා සර්ටිෆිකේෂන්
இந்த சான்றிதழை பெற்ற தெற்காசியாவின் முதல் விமான நிறுவனம் நாங்கள் தான். ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் நாங்கள் 8வது இடத்திலும் உலகளாவிய ரீதியில் 12வது இடத்திலும் உள்ளோம். இதனை பெறுவதற்கு பல தேர்வுகளில் சித்தியடைய வேண்டும். இதற்கான தகுதியை பெற சுமார் 6 முதல் 8 மாதங்கள் அல்லது அதற்கும் அதிக காலம் எடுத்தது. அதற்கேற்ப எங்களது உட்கட்டமைப்பு வசதிகளையும் சீரமைக்க வேண்டியிருந்தது. கடந்த ஆண்டு இதே கால பகுதியில் நாங்கள் லித்தியம் பேட்டரி சான்றிதழ்களையும் பெற்றிருந்தோம். இ காமர்ஸிற்கு உலகளாவிய ரீதியில் அதிகளவான கேள்வியினை உருவாக்கி இருக்கின்றது. இதனால் 2030ஆம் ஆண்டளவில் சுமார் 56% இ காமர்ஸ் ஊடாகவே நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அத்தகைய சந்தையில் நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும். அதற்காகவே எங்களால் முடிந்தவரை இதில் முதலீடு செய்து வருகின்றோம். இல்லையெனில் அந்த வாய்ப்புகளை நாங்கள் இழக்க நேரிடும். ஒவ்வொரு சான்றிதழாக பெற்று உலகத்தரம் வாய்ந்த ஏனைய விமான நிறுவனங்களின் நிலையை நாங்கள் அடைய வேண்டும். ஆனால் சில விடயங்களில் ஏனைய விமான நிறுவனங்களுக்கு முன்னரே சில விடயங்களை எங்களால் அடைய முடிந்தது. இது உண்மையிலேயே பெருமையுடன் கூற வேண்டிய ஒரு விடயமாகும்.
යන්න පුළුවන් වුණා. ඒක ඇත්තටම ආඩම්බරෙන් කියන්නත් ඕන දෙයක්.
මෙම සර්ටිෆිකේෂන්
இந்த சான்றிதழ் ஊடாக சொல்லப்படும் மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினூடாக செல்ல பிராணிகளை உலகின் எந்த ஒரு நாட்டிற்கும் மிகவும் நம்பகமான முறையில் கொண்டு செல்ல முடியும் என்பதாகும். நாம் கொண்டு செல்லும் விலங்குகளை எவ்வித ஆபத்துகளுமின்றி மிக இலகுவான முறையில் எம்மால் கொண்டு செல்ல முடியும். இதற்காக அண்மையில் நாம் ஒரு விசேட பகுதியொன்றை நிறுவியுள்ளோம். அது முழுமையாக குளிரூட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான தரமான சேவையை நாம் அதே மட்டத்தில் வழங்குகின்றோம் என்பதையே இந்த சான்றிதழ் பிரதானமாக உறுதிப்படுத்துகின்றது.
එක තමයි මේ සර්ටිෆිකේෂන් එකෙන් කියන්නේ වැඩි හරියක්.
16 வயதுக்கு குறைந்த சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிப்பது தொடர்பாக பல்வேறு தரப்பினரிடமிருந்து தற்போது யோசனைகள் பெறப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இதற்காக அண்மையில் நியமிக்கப்பட்ட செயலணி அண்மையில் பிரதமர் தலைமையில் கூடியதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்க பிரிவின் பணிப்பாளர் சட்டத்தரணி சஜீவனி அபேகோன் தெரிவித்தார். மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு உள்ளிட்ட தரப்பினரும் இதில் கலந்து கொண்டதாக அவர் தெரிவித்தார். ஆஸ்திரேலியா, டென்மார்க் போன்ற சில நாடுகளில் 16 வயதுக்கு குறைந்த சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதித்துள்ளமையை போன்று சில விதிமுறைகளின் அடிப்படையில் நாட்டிலுள்ள சிறுவர்களும் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிப்பது தொடர்பில் ஆராயப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துகின்றமையால் அவர்களின் மனநலம் அதிகளவில் பாதிக்கப்படுவதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்க பிரிவின் பணிப்பாளர் சட்டத்தரணி சஜீவனி அபேகோன் தெரிவித்தார். ஒரே வயது சிறுவர்களுக்கிடையில் சைபர் சித்திரவதைகள் அதிகரித்துள்ளமை, பாடசாலைகளில் ஏற்படும் நட்பு சமூக வலைதளங்களூடாக ஏனைய பிரச்சினைகள் வரை வளர்ந்து செல்லும் நிலை மற்றும் தூக்கமின்மை உள்ளிட்ட பல்வேறு விடயங்களினால் சிறுவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இந்த காரணிகள் தொடர்பில் உலகளவில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சிறுவர்கள் சமூக ஊடகங்களுக்கு அடிமையாகியுள்ளமை தொடர்பாக ஏராளமான முறைப்பாடுகள் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு பெற்றோர்களிடமிருந்து கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பெற்றோர்கள் சிறுவர்களை கட்டுப்படுத்துவதன் மூலமாகவே சிறுவர்கள் சமூக வலைதளங்களுக்கு அடிமையாவதை தடுக்க முடியும் என்பதுடன் பெற்றோருக்கு பிள்ளைகள் குறித்து பாரிய பொறுப்பு காணப்படுவதை உணர வேண்டும் எனவும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்க பிரிவின் பணிப்பாளர் சட்டத்தரணி சஜீவனி அபேகோன் தெரிவித்தார்.
நாட்டின் சில பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் 75 மில்லிமீட்டருக்கு அதிக மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் பல பகுதிகளில் நேற்றிரவு முதல் பலத்த மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தில் மழையுடனான வானிலை நிலவுவதுடன் தலவாக்கலை மற்றும் நானுஓயா பகுதிகளில் அதிக பனிமூட்டம் காணப்படுவதாகவும் எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
அம்பத்தலையிலிருந்து தெஹிவளை வரை நீரை கொண்டு செல்லும் குழாய் மார்க்கத்தில் ஏற்பட்டுள்ள திடீர் பழுது காரணமாக மொரட்டுவை உள்ளிட்ட சில பகுதிகளில் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது.
ராவதாவத்து, சொய்சாபுர, ரத்மலானி, கல்கிசை, தெஹிவளை, வெள்ளவத்தை, பாமன்கடை, முல்லேரியா, கொலன்னாவ ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. எனினும் பத்திரமுலை பகுதிக்கு குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் இடம்பெறும் எனவும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை கூறியுள்ளது. நாளை காலை 6 மணிக்கு முன்னர் நீர் விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்கு எதிர்பார்ப்பதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது.
இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பினை நினைவு கூறும் மனமாற்றத்திற்கான காலமான தவக்காலம் இன்று ஆரம்பமாகின்றது.
இறைமகன் இயேசு கிறிஸ்து மக்களின் பாவங்களுக்காக ஏற்றுக்கொண்ட பாடுகள், மரணத்தை நினைவு கூர்ந்து உயிர்ப்பு பெருவிழாவுடன் மிக மகிழ்ச்சியோடு இறை மீட்பில் பங்கு பெற அழைப்பு பெறும் காலமாக தவக்காலம் அமைகின்றது. இதற்கமைய உலகளாவிய ரீதியில் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களும் திருவழிபாட்டின் முக்கிய காலங்களுள் ஒன்றான தவக்காலத்தில் இன்று அடியெடுத்து வைத்துள்ளனர். இன்றிலிருந்து உயிர்த்த ஞாயிறு வரையான 40 நாட்கள் தவக்காலமாக கணிக்கப்படுகின்றது. திருநீற்று புதனான இன்று ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய நெற்றியின் மீதும் சாம்பலினால் திருச்சிலுவை அடையாளம் இடப்படுகின்றது. மண்ணிலிருந்து உருவான நாம் மண்ணுக்கே திரும்பிச் செல்வோம் என்ற உணர்வை நெற்றியில் இடப்படும் சாம்பல் எமக்கு உணர்த்துகின்றது. தவக்காலம் என்பது மன்னிப்பின் காலம், மனமாற்றத்தின் காலம், அருளின் காலம், இரக்கத்தின் காலம், அன்பை அதிகம் உணரும் காலம், அந்த அன்பை பிறருடன் பகிர்ந்து கொள்ளும் காலம். செபம், தவம், தானம், ஒருத்தல், நற்செயல்கள் வழியாக கடவுளோடு ஒப்புரவாக எம்மை அழைப்பதே தவக்காலத்தின் சிறப்பாகும். மனம் வருந்தி பழைய பாவ வாழ்க்கையெல்லாம் உதறி கிறிஸ்துவோடு இணைந்து அவருடன் உயிர்த்தெழ எம்மை தயார்படுத்தும் காலமாக தவக்காலம் காணப்படுகின்றது.
புனித ரமலான் மாத தலைப்புறையை தீர்மானிக்கும் மாநாடு இன்று மாலை நடைபெறவுள்ளது.
ஹிஜ்ரி 1447ஆம் ஆண்டுக்கான புனித ரமலான் மாத தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு மக்ரிப் தொழுகையின் பின்னர் கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இன்று நடைபெறவுள்ளது. இதில் பிறைக்குழு உறுப்பினர்கள், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் பிரதிநிதிகள், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். ரமலான் மாத தலைப்பிறை தென்பட்டால் முஸ்லிம் மக்கள் அந்த மாதம் முழுவதும் நோன்பு நோற்று விசேட வணக்க வழிபாடுகளில் ஈடுபட உள்ளனர். இம்முறை ரமலான் மாதத்தில் சக்தி டிவி அருள் நிறை ரமலான் விசேட நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துள்ளது. மாலை 5:45 முதல் இஃப்தார் நிகழ்ச்சிகளும் அதிகாலை 4 மணி முதல் சஹர் நிகழ்ச்சிகளும் சக்தி டிவியில் ஒளிபரப்பாக உள்ளன.
கலாசூரி தேசநேத்ரு கலாநிதி மறைந்த அருந்ததி ஸ்ரீ ரங்கநாதனின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு கொழும்பில் நேற்று நடைபெற்றது.
கலாசூரி தேசநேத்ரு கலாநிதி அருந்ததி ஸ்ரீரங்கநாதனின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு கொழும்பில் நேற்று மாலை இடம்பெற்றது. சுவாமி விவேகானந்தா கலாசார நிலையத்தில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் கல்விமான்கள், ஊடகவியலாளர்கள், இசை பிரபலங்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். இதன்போது அவரது உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கலை நிகழ்வுகளும் நினைவேந்தலை அலங்கரித்தன. இலங்கையின் முன்னணி இசை ஊடக ஆளுமை கலாசூரி தேசநேத்ரு கலாநிதி அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் கடந்த ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் காலமானார். அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் பாடகி, ஒலிபரப்பாளர், வீணையாசிரியர், நடன நிகழ்ச்சிகளின் ஒழுங்கமைப்பாளர் என பல்வேறு பரிணாமங்களை கொண்டு மிளிர்ந்த ஆளுமையாவார். அன்னார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தமிழ் சேவையின் பணிப்பாளராகவும் கடமையாற்றியிருந்தார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் இசை, கர்நாடக சங்கீதம், நாட்டியம் என்பவற்றை கற்பிக்கும் விரிவுரையாளராகவும் கலாநிதி அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் திகழ்ந்தமை குறிப்பிடத்தக்கது.
देखो जमुना रे बगी सुंदर, देखो जमुना रे बगी सुंदर।
இலங்கையினுடைய இசை நடனத்துறையில், இலங்கையினுடைய ஊடகத்துறையில் மிகப்பெரிய வெளிசக்தியாக இருந்து பலரது ஒழுக்கத்தை உள்நடத்திய ஒரு அற்புதமான ஆன்மா ஸ்ரீமதி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள். ஏனென்றால் அவர் அப்படி இதனாலதான் எங்களுக்கு அத்தனையும் எங்களுக்கு உள்நோக்கி வந்தது. அப்படி வந்ததுனாலதான் எங்களை போன்ற அடுத்த சந்ததியினர் கூட இன்றைக்கு இசை ஒழுக்கம், நடன ஒழுக்கம், ஊடக ஒழுக்க அறம் என்கின்றதை புரிந்து கொண்டு செல்வதற்கு காரணமாக இருக்கிறது.
Arundhati connected
Arundhati தன்னை வெறும் தமிழ் சமூகத்தோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் இலங்கையில் உள்ள பல்வேறு சமூகங்களோடும் இணைத்துக் கொண்டார். போர் சூழலால் பாதிக்கப்பட்ட இலங்கை வெவ்வேறு இனக்குழுக்களிடையே ஒரு இணைப்பை ஏற்படுத்தவும் அதன் ஊடாக சமாதான மற்றும் சமரசத்திற்கான ஒரு பாலமாகவும் திகழவும் அவர் விரும்பினார்.
Abirami Amma also, I would like to thank you for the services you rendered to the community.
மதிய நேர பிரதான செய்திகளில் தொடர்வது சர்வதேச செய்தி. அமெரிக்க அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் ஹோர்முஸ் நீரிணையின் ஒரு பகுதியை தற்காலிகமாக மூடுவதற்கு ஈரான் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஈரானிய படைகள் ஹோர்முஸ் நீரிணை நோக்கி நேரடி ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் பாதுகாப்பு, கடல்சார் சிக்கல்கள் காரணமாக ஹோர்முஸ் ஜலசந்தியின் ஒரு பகுதியை தற்காலிகமாக மூடுவதாக ஈரான் அரசு ஊடகங்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே ஈரானின் சிரேஷ்ட ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகின் வலிமைமிக்க ராணுவம் அமெரிக்காவிடம் இருப்பதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கைகளை மேற்கோள் காட்டி அவர் எச்சரிக்கையினை விடுத்துள்ளார். எவ்வளவு வலிமையான இராணுவமாக இருந்தாலும் மீண்டும் மீண்டெழ முடியாத அளவுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டால் அந்த இராணுவம் முழுமையாக வீழ்ச்சியடையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதிகள் 47 ஆண்டுகளாக ஈரானின் ஆட்சியை மாற்ற முயற்சித்துள்ளனர்கள் எனவும் ஈரானின் சிரேஷ்ட ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தனது எக்ஸ் பதிவுகளில் குறிப்பிட்டுள்ளார். அந்த முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் எந்த வேளையிலும் வெற்றி பெறவில்லை எனவும் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினாலும் ஈரானிய ஆட்சியை மாற்ற முடியாது எனவும் அந்த பதிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானுக்கு அருகில் சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்களை நிலைநிறுத்தியுள்ளதாக அமெரிக்கா தொடர்ந்தும் தெரிவித்து வருவதாகவும் அது ஒரு ஆபத்தான ஆயுதம் என்பதை தான் அறிவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அணுசக்தி குறித்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ளுமாறு அமெரிக்கா அறிவித்த போதிலும் அங்கு பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதில்லை எனவும் ஈரானை அணுசக்தியை கைவிடுமாறு அழுத்தம் கொடுப்பது மாத்திரமே இடம்பெறுவதாகவும் ஈரானின் சிரேஷ்ட ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்துள்ளார். அமைதி வழியிலான அணுசக்தி திட்டங்களின் நோக்கம் ஒரு நாட்டை முன்னெடுத்து செல்வதற்கு தேவையான விவசாயம், சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளின் முன்னேற்றத்திற்காகவே எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் சிரேஷ்ட ஆன்மீக தலைவர் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்ட போதிலும் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளின் போது பிரச்சனைகளை நிவர்த்திப்பது தொடர்பில் ஒருவித புரிதலை பெற்றுக் கொண்டுள்ளதாக ஜெனீவாவில் நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்ற ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் காணப்படுவதாகவும் அமெரிக்க பிரதிநிதிகளும் தெரிவித்துள்ளனர். 2026 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஆஸ்திரேலியாவுடனான போட்டியில் உபாதைக்குள்ளான மதீச பத்திரனவுக்கு பதிலாக டில்ஷான் மதுசங்க இலங்கை குழாத்தில் இணைக்கப்படவுள்ளார். தொடருக்கான தொழில்நுட்ப குழுவின் அனுமதியுடன் டில்ஷான் மதுசங்க இலங்கை அணியில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மற்றுமொரு உள்நாட்டு செய்தி. 2026 அயன்மேன் 70.3 கொலம்போ தொடருக்கான ஏற்பாடுகள் இந்நாட்களில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நீச்சல், சைக்கிள் ஓட்டம், ஓட்ட போட்டி ஆகிய மூன்றையும் உள்ளடக்கியதே அயன்மேன் 70.3 மூவம்ச போட்டி வெளிநாடுகளில் மிகவும் பிரபல்யம் வாய்ந்ததொன்றாகும். இந்த போட்டி இலங்கையில் 6 வருடங்களுக்கு பின்னர் நடைபெறுகின்றது. இந்த வருடம் அயன்மேன் போட்டி எதிர்வரும் 22ஆம் தேதி கொழும்பு துறைமுக நகரில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியின் உத்தியோகபூர்வ இலத்திரனியல் ஊடக அனுசரணையாளராக சிரச டிவி மற்றும் ஜஸ் FM இணைகின்றது. அந்த செய்தி அறிக்கையுடன் மதிய நேர பிரதான செய்திகளை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.